செவ்வாயுடன் சேர்ந்து வரும் சங்கடஹர சதுர்த்தி. இது அங்காரக சதுர்த்தி என்றும் மகா சங்கடஹர சதுர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நாள் போல் சிறப்பான ஒரு நாள் கிடைப்பது அரிது. இந்த நாள் விநாயகர் வழிபாடு நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கும். திருமண தடை, வியாபாரம் தடை, சொந்த வீடு, வாகனம் அமைவதில் தடை, குழந்தை பேறு ஏற்படுவதில் தடை, பண வரவில் தடை போன்றவை முற்றிலுமாக நீங்கும். மேலும் கடன் பிரச்சனைகளில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நாளை தவறவிடாதீர்கள். அன்று 9 அரச இலைகள் எடுத்து வந்து பன்னீரில் சுத்தம் செய்து அதை ஒரு தாம்பாள தட்டில் சுற்றியும் வைத்து நடுவில் ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி, துவரை, வெள்ளம் துண்டு வைத்து பிறகு சந்தனம், மஞ்சள் தூள், திருநீறு, ஜவ்வாது, பன்னீர் இது அத்தனையும் கலந்து ஒவ்வொரு அரச இலையிலும் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். பூஜை அறையில் 2 அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி சந்தன பிள்ளையாருக்கு வெண்சங்கு மலர் சாற்றி ஓம் கம் கணபதியே நம, ஓம் அங்காரகாய நம என்ற மந்திரத்தை 9 முறை சொல்லி விநாயகரை நினைத்து உங்கள் கோரிக்கையை முன்வையுங்கள். இந்த ஒரு எளிய பரிகாரம் உங்கள் வாழ்வில் திருப்பு முனையை ஏற்படுத்தும்.